எல்லாருக்கும் வணக்கமா. உங்கள் வீட்டில் இப்போ நான் சொல்கிற விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து நடக்குது அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் மகாலட்சுமி இருக்காங்கன்னு அர்த்தமா? அது என்னன்றதை பார்க்கலாங்களா? முதல்ல உங்கள் வீடு தேடி கஷ்டம் நிறைய வருமா? வீடு தேடி எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அது தாங்குற அளவு மனபலம் உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். அது மாதிரி இருக்குது அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் தெய்வம் இருக்காங்கன்னு அர்த்தமா? ரெண்டாவது, நம்ம வீட்டில் எப்போ பார்த்தாலும் சாம்பிராணி வாசமோ மல்லிகைப்பூ வாசமோ தெய்வ வாசம் சொல்லுவாங்கம்மா. அந்த மாதிரி தெய்வத்தோட வாசனை அடிக்கடி உங்கள் வீட்டில் அடிச்சுட்டே இருக்குது அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் தெய்வம் குடிக்கொண்டு இருக்காங்கன்னு அர்த்தமா? மூணாவது, ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி பணம் வந்துகிட்டே இருக்கும். அதாவது உழைப்பின் மூலமாக எங்கேயாச்சும் கடன் கொடுத்தவங்க கடன் திருப்பி கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு மூலியமாக உங்கள் பணம் எங்கேயுமே விரயமாக போகாது. எப்படியாச்சும் சுற்றிக்கிட்டு அது உங்ககிட்ட தேடி வரும். அப்படி இருந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் தெய்வம் குடியிருக்காங்கன்னு அர்த்தமா? அதே மாதிரி தூங்கும்பொழுது நல்லா நிம்மதியான தூக்கம் வரும். எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியமான தூக்கம் வரும். அது மட்டும் இல்லாமல் நல்ல நல்ல கனவுகள் வருமா. உங்களை காயப்படுத்துகிற மாதிரியோ உங்களை சஞ்சலப்படுத்துகிற மாதிரியோ எந்த ஒரு கனவுகளும் வராது. நல்ல கனவுகள் மட்டும்தான் வரும். இது மாதிரி வந்துச்சு அப்படின்றப்போ உங்கள் வீட்டில் குலதெய்வம் குடியிருக்காங்கன்னு அர்த்தமா? முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் எந்த ஒரு சண்டை சச்சரவும் அதிகமாக இருக்காது. அப்படி சண்டை சச்சரவு இருந்தால் கூட அது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கோங்க. அப்பவுமே பேசிக்கிறது, அப்பப்பே சிரிச்சுக்கிறது, அதை மறந்துட்டு உடனே வந்து ஒன்றாயிருவீங்கம்மா. இது மாதிரிலாம் உங்கள் வீட்டில் அடிக்கடி நடக்குதுன்றப்போ தெய்வம் குடியிருக்காங்கன்னு அர்த்தம். முக்கியமாக உங்கள் வீடு ரொம்ப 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 சுத்தமாக இருக்கும். வீட்டில் பல்லி சத்தம் அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்கள் வீட்டில் யாராவது தீட்டு நபர்கள் உள்ளே வரதுக்கு தயங்குவாங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயமா, நீங்கள் கோவிலுக்கெலாம் செல்கிறதுக்கு எந்த ஒரு தடையும் உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. எங்கேயாச்சும் கோவிலுக்கு போகணும்னு பிளான் பண்ணுறீங்கன்றப்போ எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக போயிட்டு வந்துடுவீங்க. அதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து உயிரினங்கள், சிட்டுக்குருவி, காகம், இந்த மாதிரி உயிரினங்கள் வீடு தேடி வருமா. இன்னொரு முக்கியமான விஷயம், ஏதாவது பரிகாரம் பண்ண நினைக்கிறீங்கன்றப்ப அந்த பரிகாரத்தை உங்களால் முழுமையாக செஞ்சு முடிக்க முடியும். இப்போ உங்கள் வீட்டில் தெய்வம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கஷ்டம் மட்டுமே வரும். வீட்டில் துர்வாசம் அடிக்கும், கெட்ட கெட்ட கனவுகள் வரும், சண்டை சச்சரவு அதிகமாகும், வீட்டில் பலி சத்தமே இருக்காது. வீட்டில் வந்து பூரான், தேள், கருவண்டுன்னு அடிக்கடி வந்து போயிட்டே இருக்குமா. அது மட்டும் இல்லை, ஏதாவது கோவிலுக்கு போகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்றப்ப அந்த கோவிலுக்கு போகிற மாதிரி ஆகவே ஆக தீட்டு ஏற்பட்டுரும். யாராவது இறந்துருவாங்க, ஏதாச்சும் ஆகும், அதனால் போக முடியாமல் தடைப்பட்டுனே இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு நல்ல உயிரமும் உங்கள் வீடு தேடி வராதுமா. இப்போ ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணலான்னு எடுத்தீங்கன்றப்ப அந்த பரிகாரம் ஒரு 3 நாள் பண்ணுறப்ப 4வது நாள் அது பண்ண முடியாத போகிற மாதிரி எதனாவது ஆகிடும். வீட்டில் பெரிய பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அது எப்படி சமாளிக்கிறது, எப்படி முன்னாடி வர்றதுன்னு தெரியாமல் நீங்கள் மனசு போட்டு குழப்பிட்டு என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல, நடுவில் அப்படியே ரொம்ப கஷ்டத்தில் இருப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்குது அப்படின்றப்ப உங்கள் வீட்டில் கெட்டது இருக்குது, தெய்வம் இல்லைன்னு அர்த்தமா. ஆனால் உங்கள் வீடே ரொம்ப பணத்தால் கொஞ்சம் கஷ்டத்தில், பண கஷ்டம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை தனியாக விட்டுருங்க. பண கஷ்டம் இருந்தால் கூட வீட்டில் என்னமோ ஒரு மாதிரி வீட்டில் நல்லா தூங்க முடியுது, நிம்மதியாக சாப்பிட முடியுது, நல்லா பேச முடியுது, சிரிக்க முடியுது, எல்லாமே பண்ண முடியுதுன்னு வச்சுக்கோங்க. வீட்டில் நல்ல சக்தி இருக்காங்கன்னு அர்த்தமா. கடன்ன்றது இன்றைக்கி இருக்கும், நாளைக்கு போயிடுமா. யாரோட வாழ்க்கை எந்த நிலைமையில எப்போ மாறுதுன்றது நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அதனால கடனெல்லாம் ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டு அது என் வாழ்க்கையை வந்து தொந்தரவு பண்ணுதுன்னு நினைக்காதீங்க.
எல்லாமே ஒரு நாள் மாறுமா. கடவுள் நினச்சாருன்னா ஒரே நாளில் உங்கள் வாழ்க்கையை அப்படியே தலைகீழ மாற்றி விட்டுருவார். இப்போ இருக்கிற கஷ்டத்தை அப்படியே தூக்கி போட்டு நல்ல நிலைமை கொண்டு வந்துடுவார். அதனால் இப்போ நினச்சதெல்லாம் வருத்தப்படாதீங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்க, எல்லாரும் உங்களுக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாம் ஒத்துமையாக இருக்கிறீங்க, நல்லா சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னாவே உங்களுக்கு கடவுளோட அருள் பரிபூர்ணமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் சொன்ன அறிகுறிகள்லாம் உங்கள் வீட்டில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் குலதெய்வம் குடியிருக்காங்க, இஷ்ட தெய்வம் குடியிருக்காங்க, உங்கள் வீட்டில் சந்தோஷம் குடிக்கொண்டு இருக்குன்னு அர்த்தமா. அதே மாதிரி எந்த ஒரு வீட்டில் பெண்கள் வந்து அழாமல், அடிக்கடி சண்டை போடாமல், சோகமாக இல்லாமல் இருக்காங்களோ அந்த வீட்டில் நிச்சயம் மகாலட்சுமி குடிக்கொள்ளுவாங்க. மகாலட்சுமி அந்த வீட்டில் தங்கி இருப்பாங்க. மகாலட்சுமி அந்த வீட்டை விட்டு போகவே மாட்டாங்கம்மா. இது எல்லாமே உங்கள் வீட்டில் தெய்வம் குடி இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்கள் வீட்டில் நடக்குதா இல்லையான்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கம்மா. இன்னொரு முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் குலதெய்வம் உங்ககிட்ட பேசும். அது எப்படி பேசும் அப்படின்றப்போ, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நினச்சிட்டு இருக்கீங்கன்றப்போ இதை செய்யலாம் செய்யாதன்ற உங்கள் உள் மனசுலேருந்து யாரோ உங்களுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்குமா. இது மாதிரிலாம் உங்களுக்கு தோணுச்சுன்னு வச்சுக்கோங்க, உங்ககிட்ட குலதெய்வம் பேசுகிறாங்கன்னு அர்த்தமா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா.